ஜோசப் விஜய் அவர்களே, அன்றைக்கு வந்து இதையே தான் பாஜகவின் எத்ராஜா செஞ்சார். ஓட்டர் ஐடி எடுத்து வெளியில விட்டு இவர் வந்து கிறிஸ்டியன், இவர் வந்து ஜோசப் விஜய், இவர் முழு பேரை மறைக்கிறாருன்னு அவர் எந்த நோக்கத்திற்காக அன்னைக்கு பேசினாரோ அதே நோக்கத்தோட இன்றைக்கு போஸ் வெங்கட் பேசியிருக்கிறார் திமுக இருந்து. அன்றைக்கு இஸ்லாமியர்களை தவறாக பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா, முதலமைச்சர் கண்டிச்சிருந்தா இன்றைக்கு போஸ் வெங்கட் வந்து கிறிஸ்தவர்களை பத்தி பேசியிருப்பாரா? ஜோசப் விஜய்னு இருக்கவங்க ஆட்சிக்கு வரக்கூடாதா? மக்களை ஆளக்கூடாதா? ஒரு கட்சி துவங்கக்கூடாதா? அப்ப நீங்க கிறிஸ்துவ பெருமக்களை எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க? உங்க கட்சி எந்த அளவுக்கு பாக்குது? இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்பா அப்பான்னு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைகள் இப்படி பிளவுவாதம் பேசுறதை விரும்புவாரா? பாஜக உள்ள வந்துடும், பாஜக வந்தா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கிடையாது என்ற போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான செய்யக்கூடிய செயல்கள் தான் இது எல்லாமே. உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக இருந்திருந்தா நாங்க அந்த இடத்துல தான் கேட்கணும். உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக சிறுபான்மை மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா முதல்ல உங்க கட்சியினர் பேசுறதை நீங்க தடை செஞ்சிருக்கணும். முதலமைச்சர் வருத்தம் தெரிவிச்சாரா? இல்ல துணை முதலமைச்சர் வருத்தம் தெரிவிச்சாரா?
இல்ல, தாவேக்கால யாரோ ஒரு நபர் பண்ணதுக்கு நம்ம விஜய் மன்னிப்பு கேட்கணும்னு நம்ம சொன்னா அது பொருத்தமா இருக்குமா?
இந்த மாதிரி யார் பேசியிருக்கா? இந்த மாதிரி மத பிளவாத அரசியல் பேசிட்டு இருக்கோமா?
இல்ல ஏதோ
இல்ல வந்து ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்தையே வந்து நாங்க இழிவுபடுத்தி பேசியிருக்கிறோமா? போன ஆட்சியில நீட் தேர்வை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். நாங்க வந்தா அந்த ரகசியத்தை சொல்லுவோம். நீட் தேர்வை நாங்க ஒழிப்போம்னு சொன்னீங்க, ஒழிக்க முடியல. இன்னைக்கு அது கண்கூடா தெரிஞ்சு போச்சு. இப்ப அடுத்த தடவை திரும்ப எலெக்ஷனுக்காக நீங்க இதை கையில் எடுக்கிறீங்க. கையில் எடுத்து நீங்க என்ன சொல்லுவீங்க? அடுத்தது கச்சத்தீவை மீட்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நீங்க ஆட்சி அதிகாரத்துல ஒன்றியத்துல அமைச்சரவையில இருக்கும் போது செஞ்சு கிழிக்க முடியாததை இதுக்கப்புறம் நீங்க எப்படி செஞ்சு கிழிப்பீங்க? அப்ப எதுக்கு தீர்மானம் போட்டு மக்களை ஏமாத்துறீங்க?
இப்போ நீட்டுக்கு அவங்க ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்றது நீங்களும் சொன்னீங்க. ரகசியம் இருக்கு, அவங்க செய்யலை. இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து நீட்டு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழிமுறை வச்சிருக்கீங்க?
நீங்க இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக உண்மையிலேயே இஸ்லாமிய பெண்களுடைய நலம் விரும்பி இஸ்லாமிய பெண்களை வந்து மேம்படுத்த நினைக்குது அப்படின்னா எத்தனை இடங்கள்ல பாஜக வந்து கேண்டிடேட்ஸா இஸ்லாமியரை போட்டிருக்கு? எத்தனை இடங்கள்ல இஸ்லாமிய பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க? உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க? உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க? அமைச்சரவையில எத்தனை பேர் இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறாங்க? அப்ப இந்த மாதிரி எந்த இடங்கள்லயுமே இஸ்லாமியர்களை பற்றி கவலைப்படாத பாஜக, இஸ்லாமிய பெண்களுடைய பற்றி கவலைப்படாத பாஜக இந்த ஒரு இடத்துல மட்டும் ஏன் கவலைப்படுது?
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் ஏற்கனவே மாநிலங்களவையில் பேசப்பட்டு விவாதிக்கப்பட்டு மாநிலங்களவையிலையும் வந்துருச்சு. இப்போ தாக்கல் செய்துட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் போராட்டங்கள் செஞ்சுருக்கீங்க. குறிப்பாக பாஜக தரப்பில் பேசும்போது இந்த சட்டத்தை எந்த அடிப்படையில் நீங்கள் எதிர்க்கிறீங்க? முதல்ல விஜய் அவர்களுக்கு வக்ஃபு சட்டம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகளை எழுப்புறாங்க. ஹெச் ராஜா ஒரு படி மேலே போய் இந்து விரோத தீய சக்திகளால் தான் இதை எதிர்க்க முடியும், விஜய் ஒரு இந்து விரோத சக்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல வக்ஃபு சட்டத்தை எதற்காக தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கிறது?
வக்ஃபு சட்டத்தை நம்ம எதற்காக எந்த அடிப்படையில் எதிர்க்கிறோம் அப்படின்னா, பாஜகன்ற அடிப்படையிலையும் முதல்ல நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் தொடர்ந்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிரான பல்வேறு செயல்பாடுகள்ல பாஜகவும் இருக்கு, பாஜகவுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய RSSும் இருந்திருக்கு அப்படின்றதுதான் வரலாறு. இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். நீங்க சாதாரணமாக ஹிஜாப் அணியக்கூடிய விஷயங்கள்ல முதற்கொண்டு, அவர்கள் உண்ணக்கூடிய உணவுகள் முதற்கொண்டு, அவர்களுடைய தொழுகைகள் முதற்கொண்டு எல்லா இடங்கள்லையுமே ரீசெண்டாக நீங்க வடநாட்டில் பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகைக்கு வந்து மசூதிகளை வந்து மூடப்படுவது போன்று இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை தான் பாஜக எல்லா இடங்களிலும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு பக்கம். இது அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு. இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா பாஜக தொடர்ந்து மத பிளவுவாத அரசியலை செய்யக்கூடிய ஒரு சக்தியாக இங்கே உலவிக்கிட்டு இருக்கு இந்தியாவில் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு இப்ப நீங்க சொன்னதே ஒரு எக்ஸாம்பிள் தான். திரு எச் ராஜா அவர்கள் வந்து இந்து விரோத சக்திகள் அப்படின்னு பேசுறாருன்னா, இன்றைக்கு வந்து கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்காக பயனளிக்கக்கூடிய அந்த வாரியத்து தொடர்பான விஷயங்கள்ல நீங்க இஸ்லாமியர் அல்லாத ரெண்டு பேரை வந்து உள்ள கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அது இஸ்லாமியர்களுக்கு விரோதமான செயல் கிடையாதா? அப்ப நீங்க உண்மையிலேயே ஒரு ஆளுகின்ற கட்சி, ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கக்கூடிய கட்சி, இந்தியாவினுடைய அடிப்படை என்ன அப்படின்னா வேற்றுமை ஒற்றுமை தான் இந்தியாவோட அடிநாதமாக இருக்கும் பொழுது அப்ப நீங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். அப்ப நீங்க அவர்களுடைய ஒரு வாரியத்துக்குள்ள இஸ்லாமியர் அல்லாத ரெண்டு பேரை நான் கொண்டு வருவேன் அப்படின்றது இஸ்லாமிய விரோதம் கிடையாதா? அவர்களுடைய அதிகாரத்தை வந்து கைப்பற்ற நினைக்கிறது கிடையாதா? அந்த சட்டத்தின் மூலமாக, அந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒரு ஓட்டையை கொண்டு வருவதற்கான வழிமுறை கிடையாதா? அப்ப இது இஸ்லாமிய மக்கள் இதை கண்டு அச்சம் அடைகிறார்கள். ஏன்னா இந்தியாவிலேயே டாப் 3 சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய இடங்கள்ல வக்ஃபு வாரியமும் இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர்கள் தங்களுடைய அத்தனை சொத்துக்களையும் பட்டியலிட்டு இருக்கிறாங்க, கணக்கிடப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக தெரிய வந்த அடிப்படையில் அவர்கள் டாப் 3ல இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும். ஏற்கனவே அதற்கான சட்ட திருத்தங்கள் முழுமை பெற்று இருக்கிறது. பல இடங்களில் சட்ட திருத்தம் நடந்திருக்கிறது. அது முழுமையான ஒரு வாரியமாக தான் செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஒரு சூழல்ல நீங்க புதிதாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரீங்க அப்படின்னா அதுல ஆக்கப்பூர்வமாக என்ன விஷயங்கள் நீங்க கொண்டு வரீங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியது. உண்மையிலேயே பாஜகவிற்கு இஸ்லாமியர்கள் மீது அக்கறை இருந்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை வைத்துக்கொண்டு, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வாரியத்தின் சட்டங்களை வைத்துக்கொண்டு திறம்பட அந்த வாரியத்தை எப்படி செயல்படுத்துவது, அவர்களுக்கு தேவையான பணியாட்கள் என்ன வேணும், அவருக்கு தேவையான ஃபண்டிங் என்ன வேணும், அதை திறம்பட செயல்படுத்துவதற்கு என்ன செய்யணுமோ அதை மட்டுமே செய்தால் போதுமானது. அதை வைத்து அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அந்த வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்கள் மூலமாக உதவி செய்வதை கண்காணித்தாலே போதுமானது.
இப்படி புதிய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அவர்களுடைய மத விஷயங்கள்ல வந்து மாற்று மதத்தினரை கொண்டு வருவதும், ஆட்சியாளர்களுக்கு வந்து அதிகாரம் கொடுப்பதும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த தேவை எங்கிருந்து எழுகிறது அப்படின்றத நமக்கு கேள்வியே. நீங்க இருக்கக்கூடிய செட்டப்ல வச்சுக்கிட்டே அதை எல்லாம் சரி செய்யலாமே அப்படின்றத நம்ம கேட்கிறோம். நீங்க இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக உண்மையிலேயே இஸ்லாமிய பெண்களுடைய நலம் விரும்பி இஸ்லாமிய பெண்களை வந்து மேம்படுத்த நினைக்குது அப்படின்னா எத்தனை இடங்கள்ல பாஜக வந்து கேண்டிடேட்ஸா இஸ்லாமியரை போட்டிருக்கு? எத்தனை இடங்கள்ல இஸ்லாமிய பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க? உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க? அமைச்சரவையில எத்தனை பேர் இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறாங்க? மாநில முதலமைச்சராக எத்தனை பேர் இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறாங்க? மாநில தலைவராக அறிவிச்சிருக்காங்களா பாஜகவில் இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்களா? எத்தனை இடத்துல போட்டிருக்கீங்க? அப்போ இந்த மாதிரி எந்த இடங்கள்லயுமே இஸ்லாமியர்களை பற்றி கவலைப்படாத பாஜக, இஸ்லாமிய பெண்களுடைய பற்றி கவலைப்படாத பாஜக இந்த ஒரு இடத்துல மட்டும் ஏன் கவலைப்படுது அப்படின்ற இடத்துல தான் நம்ம சந்தேகிக்கிறோம். இவர்களுடைய ட்ராக் ரெக்கார்டும் சரியில்லை, இவர்கள் செய்வதும் சரியில்லை, நோக்கமும் சரியில்லைன்றதுனால தான் சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம சொல்றோம் மக்கள் அச்சப்படுறாங்க. மக்கள் அச்சப்படக்கூடிய விஷயம், மக்கள் பயப்படக்கூடிய விஷயத்தை ஏன் செய்யறீங்க? ஏற்கனவே இருக்கிறத நீங்க சீரா நடத்திட்டு போங்கன்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அதே போல் தமிழக அரசு அந்த வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் வாக்களிச்சிருக்கிறாங்க. தமிழக சட்டமன்றத்திலையும் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. இப்போ பாஜகவினுடைய ஒரு பி டீமாக அல்லது ஒரு மறைமுக உறவாக திமுக இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தவெக தரப்பில் வச்சிட்டு இருக்காங்க. இப்போது திமுக அரசு இந்த விஷயத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தையோ எதிர்த்து வாக்களித்ததையோ எப்படி பார்க்குறீங்க?
இது திமுகவினுடைய கபட நாடகமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன் அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கு இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக திமுக வாக்களிக்கிறது, தீர்மானங்கள் நிறைவேற்றுகிறது, பேசுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தமிழ்நாட்டில் நேற்றைக்கு நீங்கள் செய்தியை பார்த்தீங்கன்னா தெரியும், பாம்பனில் இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசலில் LED விளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு அனுமதி கிடையாது, குறிப்பிட்ட உயரத்திற்கு மேலே இருக்கிறதுனால அனுமதி கிடையாது, அதுக்கு நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி வாங்கணும், அதே போல் நீங்கள் வந்து சூப்பரிண்டென்ட் அனுமதி வாங்கணும், அது வாங்காமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திடீரென பிரதமர் ராமேஸ்வரம் வரும் நேரத்தில் அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த LED விளக்குகள் மூடப்படுது, அகற்றப்படுது. எத்தனை நாளாக திமுக அரசுக்கு இது கண்ணுக்கு தெரியலையா? அதிகாரிகளுக்கு கண்களுக்கு தெரியலையா?
இல்லை, அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு முத்தவள்ளியே ஒரு பேசியது போல ஒரு வீடியோக்கள் வெளியே வந்துச்சு. ஒரு மராமத்து ஒரு பணிக்காக தான் அது மூடப்பட்டதாலாம் செய்திகள் வருது.
அந்த LED விளக்குகள் வந்து அங்கிருந்து அகற்றப்படணும்ன்றது அதிகாரிகளே வந்து கொடுத்துருக்காங்க. இது செய்திகள் வெளியே இருக்கு. அதிகாரிகள் கொடுத்த அந்த விளக்கம் வெளியே இருக்குது. 50 மீட்டர் உயரத்திற்கு மேல இருப்பதனால அதற்கு வந்து அனுமதி தனியாக வாங்கணும், வைக்கக்கூடாது, அது கலங்கரை விளக்கம் போல இருக்குன்னு சொல்லிட்டு அதிகாரிகள், அது ஏன் திடீர்னு தான் உங்களுக்கு தெரியுமா கலங்கரை விளக்கம் போல இருக்குன்னு சொல்லிட்டு? இதற்கு முன்னாடி தெரியாதா? பிரதமர் அவர்கள் அங்கே வர்றதுக்கு முன்னாடி தெரியாதா உங்களுக்கு? அவர் வரும்போது தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது நம்ம சந்தேகம் எழுது. அடுத்தது இன்னொன்றுக்கு நான் வரேன். இன்றைக்கு திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர்கள், பேச்சாளர்களே கிடையாது, ஆபாச பேச்சாளர்கள். எங்களுடைய தலைவர் இஃப்தார் நோன்பு திறப்பு விழா நடத்தினார். அது முடித்த உடனே ஒரு ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்றாரு, மேடையில் ஏறி இஸ்லாமிய பெருமக்களை எங்களை பேசாத விடுங்க, எங்களை உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு எதிர்த்து நாங்கள் நிற்கிறோம், அதனால நீங்க எங்களை பேசுறீங்க, ஒரு பக்கம் அது இருக்கட்டும், அதுக்கு பதில் சொல்றது நான் வரல, அதுக்கு அடுத்து நான் வரேன். இஸ்லாமிய பெருமக்களை அன்றைக்கு அந்த மேடையில மிக கீழ்த்தரமாக அவர் பேசியிருக்கிறார்.
நீங்க இஸ்லாமியர் பாதுகாவலர்னு சொல்லி தானே ஆட்சி நடத்துறீங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் அவர் நடவடிக்கை எடுக்கல? ஏன் அவரை கட்சியை விட்டு தூக்கல? ஏன் உங்க அடிப்படை உறுப்பினர் ஏன் நீக்கல? காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்போ ஒரு மத பிளவுவாதை தூண்டுற வகையில இஸ்லாமிய பெருமக்களை பத்தி இப்படி இழிவா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ம்.
அப்ப நீங்களும் உங்க முதலாளியும் தொடர்ந்து இந்த மத பிளவுவாத அரசியலுக்கு ஆதரிக்கிறீங்க தானே அர்த்தம். அதை பார்த்து ரசிக்கிறீங்க தானே?
இல்ல, இப்போ காவல்துறை சார்ந்து பேசும்போது அது ஒரு ராமேஸ்வரங்கிற ஒரு பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு காவல்துறை சார்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு பேசுறாருன்னா அவர் ஒரு கட்சியினுடைய ஒரு பேச்சாளர் ஒருத்தர் பேசுறாரு. பாஜக கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் இருக்குங்கல்ல, அது முத்தலாக்கா இருக்கட்டும், சிஏவாக இருக்கட்டும், இன்றைக்கு வரக்கூடிய மும்மொழி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அல்லது வக்ஃப் வாரியமாக இருக்கட்டும், இந்த சட்ட ரீதியான விஷயங்கள்ல பாஜக கொண்டு வர விஷயங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய இடத்துல தான் திமுக இருக்குமா? அதை கபட நாடகம் சொல்வது ஒரு பொருத்தமாக இருக்குமா?
அதாவது இவங்க தொடர்ந்து நாங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக உள்ள வந்துடும், பாஜக வந்தா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கிடையாது என்ற போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான செய்யக்கூடிய செயல்கள் தான் இது எல்லாமே. உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக இருந்திருந்தா நாங்க அந்த இடத்துல தான் கேட்கணும். உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக சிறுபான்மை மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா முதல்ல உங்க கட்சியினர் பேசுறதை நீங்க தடை செஞ்சிருக்கணும். உங்க கட்சியினர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். அவர் மட்டுமா பேசுறாரு?
அதுக்கு வருத்தம் தெரிவிச்சதுக்கு அப்புறமும் நம்ம அதையே சொல்லணுமா?
யார் முதலமைச்சர் வருத்தம் தெரிவிச்சாரா? முதலமைச்சர் வருத்தம் தெரிவிச்சாரா? இல்ல துணை முதலமைச்சர் வருத்தம் தெரிவிச்சாரா?
இல்ல, தாவேக்கால யாரோ ஒரு நபர் பண்ணதுக்கு நம்ம விஜய் மன்னிப்பு கேட்கணும்னு நம்ம சொன்னா அது பொருத்தமா இருக்குமா?
இந்த மாதிரி யார் பேசிருக்கா? இந்த மாதிரி மத பிளவாத அரசியல் பேசிட்டு இருக்கோமா?
இல்ல ஏதோ
இல்ல வந்து ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்தையே வந்து நாங்க இழிவுபடுத்தி பேசியிருக்கிறோமா? எந்த இடத்துல தவெக பேசியிருக்கு? அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா? அப்படி ஒரு விஷயம் நடந்து எங்க தலைவர் வந்து அதற்கு வந்து பேசாம இருந்திருக்காரா? அப்படி ஒரு விஷயம் நடக்கலையே. நீங்க ஒட்டுமொத்த சமூகம், நீங்க ஒருத்தரை பார்த்து பேசலையே. நீங்க என்ன எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு நாங்க வந்து உங்களை மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னோமா? இல்ல யாரோ ஒருத்தரை பின் பாயிண்ட் பண்ணி பேசுறதுக்கு மன்னிப்பு கேளுங்கன்னு நாங்க சொன்னோமா? ஒட்டுமொத்த சமூக மக்களையுமே நீங்க இழிவுபடுத்தில பேசியிருக்காங்க அன்னைக்கு. அப்ப நீங்க அதற்கு நீங்க ஒரு தலைமை பொறுப்பு எடுத்திருக்கக்கூடியவர், ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடியவர், கட்சியோட தலைவரா இருக்கக்கூடியவர், அதற்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க மன்னிப்பு கேட்க தேவையில்ல, அது ரெண்டாவது பட்சம், அது உங்களுடைய விருப்பம். இல்ல நீங்க மறுப்பு தெரிவிக்க தேவையில்ல, பட் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? இவர் நடவடிக்கை எடுக்காம விட்டதுனாலதான் இன்றைக்கு அடுத்தது இன்னொருத்தர் பேச வந்திருக்கிறாரு, போஸ் வெங்கட் அப்படின்னு ஒருத்தர். அவர் என்ன பேசுறாரு? ஜோசப் விஜய் அவர்களே. ஏன் இத்தனை நாளா உங்களுக்கு தெரியலையா ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு? அன்றைக்கு வந்து இதையே தான் பாஜகவின் எத்ராஜா செஞ்சார். ஓட்டர் ஐடி எடுத்து வெளியில விட்டு இவர் வந்து கிறிஸ்டியன், இவர் வந்து ஜோசப் விஜய், இவர் முழு பேரை மறைக்கிறாருன்னு அவர் எந்த நோக்கத்திற்காக அன்னைக்கு பேசினாரோ அதே நோக்கத்தோட இன்றைக்கு போஸ் வெங்கட் பேசியிருக்கிறார் திமுக இருந்து. அன்றைக்கு இஸ்லாமியர்களை தவறாக பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா, முதலமைச்சர் கண்டிச்சிருந்தா இன்றைக்கு போஸ் வெங்கட் வந்து கிறிஸ்தவர்களை பத்தி பேசியிருப்பாரா? அப்ப ஜோசப் விஜய் அவர்களே அப்படின்னு நீங்க பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஜோசப் விஜய் சொன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களா?
ஜோசப் விஜய்னு இருக்கவங்க ஆட்சிக்கு வரக்கூடாதா? மக்களை ஆளக்கூடாதா? ஒரு கட்சி துவங்கக்கூடாதா? அப்ப நீங்க கிறிஸ்துவ பெருமக்களை எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க? உங்க கட்சி எந்த அளவுக்கு பாக்குது? இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்பா அப்பான்னு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைகள் இப்படி பிளவுவாதம் பேசுறதை விரும்புவாரா? இப்படி பிளவுவாதம் பேச போடக்கூடியவர்களை, அவதூறு பேசுறவங்கள, ஆபாசமா பேசுறவங்களை கட்சியில வச்சுக்கிட்டு ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத நீங்க, நாங்க சிறுபான்மை காவலன்னு சொன்னா எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க? யோசிச்சு பாருங்க. இது வந்து ஒரு சாதாரண கட்சி நிகழ்வு கிடையாது, ஒரு கட்சியோட விஷயம் மட்டும் கிடையாது, ஒரு கட்சியோட பேச்சாளரோட விஷயம் கிடையாது, ஒட்டுமொத்த சமூகத்தையும் இழிவுபடுத்தக்கூடிய விஷயம் அது.
தீவு சார்ந்த பிரச்சனைகளை இப்போது ரீசெண்டாக தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் கொண்டு வராங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை விஜய் அவர்களே வெளியிடுறாங்க. இந்த தீர்மானங்கிறது ஒரு நாடகம் அப்படிங்கிறது வருது. ஒரு katchatheevu தமிழர்கள் தொடர்ந்து தாக்கப்படுறாங்க, அங்கே சிறை வைக்கப்படுறாங்க. அதை எதிர்த்து ஒரு தீர்மானம் வரும்போது கூட இதையும் ஒரு நாடகம்னு சொல்ல வேண்டிய தேவை எங்கேருந்து வருது?
4 ஆண்டு காலம் தூங்கிவிட்டு ஆட்சி முடியும் பொழுது நாங்கள் எதுக்கு தீர்மானம் நிறைவேற்றீங்க நீங்க? ஏற்கனவே ஒன்றிய அரசுகள் பல்வேறு காலகட்டங்களில் திமுகவுடைய தயவுனால தானே இயங்கிட்டு இருந்துச்சு. நீங்க ஒன்றியத்துல அமைச்சரவையில் இருந்தீங்களா இல்லையா? ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சீங்களா இல்லையா? சம்பாதிச்சிங்களா இல்லையா? இவ்வளவும் பண்ணீங்கல்ல, ஏன் நீங்க மீட்கல? அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கல? போன ஆட்சியில நீட் தேர்வை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் வந்தால் அந்த ரகசியத்தை சொல்லுவோம், நீட் தேர்வை நாங்கள் ஒழிப்போம்னு சொன்னீங்க, ஒழிக்க முடியல. இன்னைக்கு அது கண்கூடா தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த தடவை திரும்ப எலெக்ஷனுக்காக நீங்கள் இதை கையில் எடுக்கிறீங்க. கையில் எடுத்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அடுத்தது katchatheevu மீட்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் ஒன்றியத்தில் அமைச்சரவையில் இருக்கும் போது செஞ்சு கிழிக்க முடியாததை இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி செஞ்சு கிழிப்பீங்க? அப்போ எதுக்கு தீர்மானம் போட்டு மக்களை ஏமாத்துறீங்க? அப்போ இது நாடகம் தானே? நீங்க தொடர்ந்து நாடகம் ஆடிட்டு தானே வரீங்க. அதுதான் நாங்கள் சொல்றோம், ஒரு உண்ணாவிரதத்தை கூட நாடகம் ஆடக்கூடிய வல்லமை படைத்தது தான் திமுக. இந்த வடிவேலு அவர்களுடைய படத்துல ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா? அந்த புலிகேசி படத்துல காலையில் உணவு உண்டு விட்டு வருவது, பிறகு உண்ணாவிரதம் என்று 1 மணி நேரம் படுத்துக்கொள்வது, மதிய உணவுக்கு திரும்ப சென்று விடுவது, இப்படி ஒரு நாடகம் ஆடிட்டு நீங்க நாடகத்துல கை தேர்ந்தவர்கள் நாங்கள் தான் முதல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே. அப்ப எந்த பிரச்சனைகளுக்குமே முடிவுக்கு வர மாட்டீங்க. நீங்க வந்து அந்த பிரச்சனைகளுக்கான முன்னெடுப்பு எடுக்க மாட்டீங்க. திரும்ப திரும்ப நான் வந்து கோர்ட்ல கேஸ் போடுறேன், திரும்ப திரும்ப நான் வந்து என்ன பண்றேன், நான் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டேன், என் கடமை முடிஞ்சுது அப்படின்னு மக்களை ஏமாத்த பாக்குறீங்க. ஆனா ஒன்றியத்துல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது செய்ய முடியாததை இப்ப செய்யறேன்னு சொல்லி ஏன் நாடகம் ஆடுறீங்கன்னு கேட்கறோம்.
இப்போ நீட்டு சார்ந்த விஷய ஸோ நீட் சார்ந்து நீங்கள் வந்ததுனால கேட்குறேன். இப்போ நீட் சார்ந்து தமிழக சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வராங்க, ஆளுநருக்கு அனுப்பப்படுது, நிராகரிக்கப்படுது. இரண்டாவது முறை அனுப்புகிறாங்க, நிராகரிக்கப்பட்டு அதுக்கடுத்து ஜனாதிபதிட்ட போது இப்போ நிராகரிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீட்டுக்கு அவங்க ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்றது நீங்களும் சொன்னீங்க. ரகசியம் இருக்குது, அவங்க செய்யலை. இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து நீட்டு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழிமுறை வச்சுருக்கீங்க?
நாங்கள் மிக தெளிவாக எங்கள் தலைவர் அன்றைக்கு மாணவர்களிடம் பேசும்போது சொல்லிட்டார், இந்த நீட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஒரே தீர்வு என்னன்னா கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவது.
அதற்கான சட்ட ரீதியிலான அரசியல் ரீதியிலான அத்தனை முயற்சிகளையும் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு எங்கள் தலைவரே நீ சொல்லிட்டார்.
ம்.
நாங்கள் அதற்கான முயற்சிகளை நிச்சயமாக ஈடுபடுவோம், இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதே இடத்துல டெம்பரவரியாக ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டு தான் போனார். ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று உருவாக்குங்க, உருவாக்கி அதில் வந்து இந்த உயர்கல்வியை கொண்டு வாங்க.
ம். அதுக்கு என்ன ரோட் மேப் உங்களுக்கு சட்ட அடிப்படையில்?
அதை தான் நம்ம சொல்கிறோம். சட்ட ரீதியிலாக நீங்கள் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வாங்க, நீங்கள் அதற்கான தீர்மானம் நிறைவேற்றி ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வந்து ஒன்றிய அரசு அதில் உயர்கல்வியை வைத்து மாநிலங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில், மாநில கல்வி நிறுவனங்களில் மாநிலங்களே சீட்ஸை ஃபில் பண்ணிக்கிட்டோம், ஒன்றியத்தின் சார்பாக இருக்கக்கூடிய கல்லூரிகளில் ஒன்றியம் சீட் ஃபில் பண்ணிக்கிட்டோம், இந்த வழிமுறையாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒரு பிராக்டிக்கல் சொல்யூஷன் எங்கள் தலைவர் அன்னைக்கு முன் வச்சார்.
ம்.
இதை பற்றி நம்ம யாராவது பேசியிருக்கோமா? இதை பற்றி ஒன்றிய அரசு பேசுதா? மாநில அரசு பேசுதா? இல்லை அதற்கான சட்ட ரீதியிலான பாசிபிலிட்டிஸ் என்னன்னு ஏதாவது ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்களா?
ம்.
அது முடியுமா முடியாதுன்னு அதை பற்றி ஏதாவது டிஸ்கஷன் நடந்திருக்குதா? அப்போ ஒரு பிராக்டிக்கலா எங்க தலைவர் வந்து நிரந்தர தீர்வையும் சொல்றாரு, இடைக்கால தீர்வையும் ஒன்று சொல்லிட்டு போறாரு, katchatheevu விவகாரத்தையும் சொல்றாரு.
ம். இல்ல, அதுக்கு என்ன வழிமுறைன்னு கேட்குறேங்க. அதுக்கு என்ன வழிமுறை?
அதை தாங்க ஆட்சியாளர்கிட்ட சொல்றோம். அதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து இப்படி ஒரு தீர்வை கொண்டு வாங்கன்னு சொல்றோம். நாங்க அதுல நாங்க கருத்து சொல்ல தயாரா இருக்கோம். நீங்க அதற்கான தீர்வுகளை முன்னெடுங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, நாங்க உடன் நிக்கிறோம், இப்படி ஒன்று செய்யுங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா அவர்கள் அதை கண்டுக்க கூட இல்லையே, ஆட்சியாளர்கள் அதை கன்சிடர் கூட பண்ணலையே. ஏன் நீங்க பண்ண மாட்டீங்க? இந்த katchatheevu விவகாரத்தை நம்ம சொல்றோம். என்ன சொல்றோம்? நிரந்தர தீர்வு என்பது கச்சத்தீவை மீட்பது. அதற்கான விஷயங்களை ஒன்றிய அரசு முன்னெடுக்க வேண்டும். ஐநாவினுடைய கடல்சார் சட்ட பிரகடனத்தின் அடிப்படையில் இலங்கை செயல்பட வேண்டும். அதற்கு அவர்களை வலியுறுத்தணும். ஐநா வந்து வரையறுத்திருக்கு, மிக தெளிவாக வரையறுத்திருக்கு, எல்லைகளை பற்றி வரையறுத்திருக்கிறது, மீன்பிடி உரிமைகளை பற்றி வரையறுத்திருக்கிறது. இதையெல்லாம் இலங்கை வந்து ஃபாலோ செய்யணும். இதை வந்து ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டு போயிட்டு ஒரு பிரச்சாரமாக கொண்டு போய் பிரதமர் அவர்கள் இலங்கைக்கு செல்லும் பொழுதுமே இந்த கச்சத்தீவை வந்து இந்தியாவினுடைய உரிமை என்ற பிரச்சாரத்தை எடுத்துட்டு போகணும், எடுத்துட்டு போய் செயல்படுத்தணும் அப்படின்னு ஒன்றிய அரசு நம்ம கேட்கிறோம். அதே சமயத்துல நிரந்தர தீர்வு அதுவாக இருக்கும் பொழுது டெம்பரவரியா ஒரு தீர்வு, ஒரு சொல்யூஷன் எங்க தலைவர் சொல்றாரு. குறிப்பிட்ட ஆண்டு காலங்களுக்கு இந்த கச்சத்தீவை வந்து லீஸுக்கு எடுக்கக்கூடிய வழிமுறைகளை பாருங்க.
ம்.
மீனவர்கள் பாதிக்கப்படாம எப்படி மீன் பிடிக்கலாம், அங்க மீனவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது, மீனவர்கள் கொல்லப்படக்கூடாது, அவர்கள் உடைமைகள் பறிக்கப்படக்கூடாது. அதற்கு கச்சத்தீவை குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு லீஸுக்கு எடுப்பதற்கான வழிமுறைகள் இருந்தால் அதையும் செய்யுங்க அப்படின்னு ஒரு சஜஷனையும் கொடுக்குறோம். வெறும் குற்றம் சாட்டலையே,
இல்ல, இந்த சஜஷன் சொல்றீங்க. இப்போ இந்த கோரிக்கைகளுக்காக போராட்டங்களை கையில் எடுப்பது அல்லது இதுக்கு நிர்பந்திக்கிற வகையில் தொடர் போராட்டங்கள் முன்னெடுப்பது அந்த அளவுல நம்ம வரோமா?
தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம். வக்ஃபு வாரியத்திற்கு போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். அடுத்ததாக இந்த கச்சத்தீவுக்கான விஷயங்களையும் நாங்கள் முன்னெடுப்போம். மக்கள் பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் களத்தில் நின்று தமிழக வெற்றி கழகம் போராடும். இதில் எந்த விதமான சந்தேகம் வேணா, தொடர்ந்து அது இருக்கும், அது எந்த வகையிலும் மாறாது.
ம். ம்.
எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இந்த பணிகளை எல்லாம் செய்யும். ஆனால் நம்ம எந்த இடத்துல கேள்வி கேட்கிறோம்னா, இப்படி ஒரு சொல்யூஷன் சொல்றோமே, அது நடைமுறைக்கு சாத்தியமா, அதை பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் கூட நீங்க எடுக்க மாட்டீங்களே ஆட்சியாளர்கள்.
அப்படின்றத நம்ம கேள்வி எழுப்புறோம்.
இல்ல, அதை நோக்கி நிர்பந்தப்படுத்துறது நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு முக்கியமான காரணங்களா இருக்கணும்.
அதை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்ல.
அதை நம்ம செய்யறோமான்னு ஒண்ணு இருக்குல்ல.
கடந்த 2 மாத காலங்களாக நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. நிரந்தர பணியாளர்கள் நிரந்தர பணியாளர் செய்யணும், பெண்கள் பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு, எல்லா பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து எங்களுடைய தோழர்கள் போராடிட்டு இருக்காங்க களத்துல. வக்ஃபுக்கு வந்த உடனே தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களையும் போராட்டம் நடத்துறோம். அடுத்தடுத்து எங்க போராட்டங்கள் தொடரும். இது ஒரு நாளும் ஓயாது. நாங்கள் தயாரா இருக்கோம் களத்துல. ஆனாலும் இந்த ஆட்சியாளர்கள் எதையும் கண்டுகொள்வதற்கு தயாரா இல்லை. இவர்களும் இவர்களுடைய மறைமுக முதலாளியும் சேர்ந்து கொண்டு அதிகாரத்தை ருசிப்பதில் மட்டும்தான் ஆர்வமா இருக்காங்களே தவிர்த்து,
அதிகார முதலாளிகள்னா யாரை சொல்றீங்க?
பாஜக தான் சொல்றேன். திமுகவுடைய முதலாளி பாஜக தானே, அது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, மக்களுக்கே தெரியும். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பாஜகவுக்கு எதிராக கருப்பு கொடி தூக்குவது, கருப்பு பலூன் பறக்க விடுவது, ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு பிறகு வெள்ளை கொடி தூக்குவது, வெள்ளை பலூன் பறக்க விடுவது, இதுதானே உங்க வேலை.
நீங்க தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு ராமேஸ்வரத்துல கருப்பு பலூன் ஏதாவது விட்டுருக்காங்களா?
நாங்கள் அந்த அரசியலை கையில் எடுக்கலையே. நாங்கள் இது வரைக்குமே கருப்பு கொடி காட்டுற அரசியலையோ, கருப்பு பலூன் அடையாள அரசியலையோ, இவர்களை போல வந்து மக்களை ஏமாற்றி பாஜக உள்ள வந்துடும் பாரு, நான் கருப்பு கொடி விட்டு தடுக்கிறேன், கருப்பு பலூன் விட்டு தடுக்கிறேன், கோ பேக் மோடின்னு சொல்லி ஹேஷ்டாக் போட்டு நான் அவங்கள தடுக்கிறேன், இப்படிலாம் குரலி வித்தியா காமிச்சிட்டு இருக்கோம். நாங்கள் குரலி வித்தை காட்டலையே.
இல்ல, அவங்க பண்ற ஹேஷ்டேக் குரலி வைத்துனா அப்போ நீங்க கெட் அவுட்னு போட்டது
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்துக்கு நான் வரேன். அதாவது இன்றைக்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மாநில ஆட்சியாளர்கள் திமுக, ஒன்றிய ஆட்சியாளர்கள் பாஜக, இவங்க 2 பேரும், அதுவும் மாநில தலைவரே ஒன்றியத்துடைய பாஜகவுடைய மாநில தலைவர் சொல்றாரு, இன்னைக்கு காலையிலேருந்து அடுத்த நாள் காலைல வரைக்கும் நீங்க ஹேஷ்டாக் போடுங்க, அதுக்கு அடுத்த நாள் ஒரு நாள் எடுத்து நாங்கள் ஹேஷ்டாக் போடுறோம், யார் அதிகமாக ட்ரெண்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். இப்படியெல்லாம் ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துக்கிட்டு அதிகாரத்தை கையில வச்சுட்டு கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சியோட பணி என்ன? எதிர்கட்சியோட பணி என்னன்னா, மக்களோட நாங்கள் நிற்கிறோம், மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் வந்து இந்த உலகறிய செய்கிறோம், அதன் மூலியமாக ஆட்சியாளர்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறோம். இதுதானே எதிர்கட்சியோட பிரதான வேலை. அப்போ நாங்கள் ஹேஷ்டாக் போடுறோம்னா TVK for TN எங்களுடைய தோழர்கள் வந்து இணையதளத்தில் போடுறாங்க அப்படின்னா, மக்களோட மக்களாக TVK இருக்குது, நாங்கள் ஆதரவாக நிற்கிறோம், இவர்களை போல ஆட்சி அதிகாரத்தில் கையில வச்சுக்கிட்டு ஹேஷ்டாக் போட்டு கேம் விளையாடி மக்களை ஏமாத்தல, இவர்களை போல சிறுபுலைத்தனமாக நாங்கள் வேலை செய்யல, நீ கமலாலயத்துக்கு வந்து பாரு, நீ அண்ணா அறிவாலயத்துக்கு வந்து பாருன்னு சொல்லிட்டு நாங்கள் வேலை செய்யல, உங்களோட நாங்கள் நிற்கிறோம்னு எதிர்கட்சியா எங்க பணி நாங்கள் செய்யறோமே தவிர்த்து, ஆட்சி அதிகாரத்தில் எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்துல நீங்க இருக்கீங்க, முதலமைச்சரா இருக்கீங்க, ஒன்றியத்துல பிரதமரா இருக்கீங்க, நீங்க போய் ஹேஷ்டாக் போட்டு விளையாடலாமா? இன்னைக்கு டாஸ்மாக்கு எதிராக annamalai களத்தில் இறங்கி போராடுறாரு, ஒன்றியத்துல தானே இருக்கீங்க, ஆட்சி அதிகாரத்துல தானே இருக்கீங்க, ஊழல் செஞ்சவங்களை ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் நான் தண்டனை வாங்கி கொடுக்கறது தானே? நீங்க தான் பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொல்றீங்க, ஒன்றியத்துல உங்களுடைய அமைச்சர்கள் இருக்காங்க, பிரதமர் இருக்கிறாரு, ஏன் நீங்க பண்ணல? நீங்க களத்துக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு அரசாங்கத்துல இருந்துகிட்டு நீங்க வந்து களத்துல வந்து நானும் வந்து போராட்டம் பண்ணிட்டேன், திமுக எதிர்த்துட்டேன் அப்படின்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? திமுக ஆட்சி அதிகாரத்துல இருந்து நான் பாஜக அண்ணா அறிவாலயத்துக்கு வந்து பாரு, மோதிப்பாரு அப்படின்னு கூப்பிடுறதுல என்ன அதிகம் என்ன இருக்கு?
பவர் கையில இருக்கு, ஆக்ஷன் எடுங்க. சொந்த கட்சி மேலேயே ஆக்ஷன் எடுக்க முடியல, எப்படி நீங்க மக்கள் பிரச்சனைக்கு ஆக்ஷன் எடுப்பீங்க? அந்த இடத்துல நம்ம மாறுபடுறோம். எதிர்கட்சிகள் செய்யலாம், அதிகாரத்தில் இல்லாம மக்களோட மக்களாக இருக்கிற எதிர்கட்சிகள் ஹேஷ்டாக் போடுறதோ இல்ல களத்துல போராடுறதோ இந்த விஷயங்களை முன்னெடுக்கலாம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்க உங்களுக்கு அந்த தேவை என்ன இருக்கு? டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணீங்கல்ல, பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 படம் ரிலீஸ் பண்ற மாதிரி பண்ணீங்கல்ல, கவர்னர் கிட்ட போயிட்டு ஒரு ட்ரங்க் பெட்டி இரும்பு பெட்டியை கொண்டு போய் டிஎம்கே ஃபைல்ஸ் கொடுத்தீங்கல்ல, எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க? எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்துட்டீங்க? எத்தனை பேர் மேல தீர்ப்பு வந்துருச்சு? ஊழலை ஒழிச்சிட்டீங்களா? திமுகவுடைய ஊழலை, ஊழல் அமைச்சர்களையும் ஊழல் நிர்வாகிகளையும் ஒழிச்சிட்டீங்களா? ஏன் பண்ணல? இன்னைக்கு அதை பத்தி வாய் திறந்து பேச மாட்டீங்க. ஆட்சி அதிகாரத்துல தானே இருக்கீங்க, இடி உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கு, ஏன் பண்ணல? அதிகாரிகள் உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்காங்க, ஏன் நீங்க செய்யல? அப்போ மறைமுக முதலாளிகள், திமுகவுடைய மறைமுக முதலாளி பாஜகவும் அவர்களும் சேர்ந்து கொண்டு நீ என்ன அடிக்கிற மாதிரி அடி, நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அப்பதான் மக்கள் நம்மளை திரும்பி பார்ப்பான், வேற யாரையும் நம்ம அதிகாரத்தை ருசிக்க விட்டுறக்கூடாது, மக்களை நம்ம ஏமாத்தி ஆகணும் என்ற போர்வையில இது போன்ற நாடகங்களை ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு மிக தெளிவா நாங்கள் சொல்லிக்கிறோம்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 72000 40619.